சார், நேற்று பாஜக தலைமையில ஒரு டெலிகேஷன் கமிட்டி அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு சிட்டிங் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து இதை விசாரிக்கணும் அப்படின்ற அந்த கருத்தை அவங்க முன் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நேரோ ரோட்ஸ்ல வந்து பெர்மிஷன் கொடுத்ததே தப்பு அப்படின்ற அந்த கருத்தையும் சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நான் அரசியலுக்காக சொல்ல சார், உங்களுக்கு அதே வந்த அந்த உண்மை கண்டறியும் குழுவா, இந்த உண்மை கண்டறியும் குழு மணிப்பூருக்கு சென்றிருந்தா ஒரு ஏற்புடையதா இருந்திருக்கும், கும்பமேளாவுக்கு சென்றிருந்தா ஒரு ஏற்புடையதா இருந்திருக்கும், குஜராத்ல பாலம் இடிஞ்சப்ப அந்த உண்மை கண்டறியும் குழு போயிருந்தா ஒரு ஏற்புடையதா இருக்கும். ஆக எங்கெல்லாம் பாதிப்புகள் இருந்ததோ அங்கெல்லாம் போகாத உண்மை கண்டறியும் குழு கரூருக்கு மட்டும் வந்து உண்மையை கண்டறிவதற்கு முயற்சி செஞ்சிருக்காங்க. உள்ளபடியே விசாரணை ஆணையம் முழுவதுமா விசாரிக்கிறாங்க. யாரெல்லாம் வந்து சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டு எதிர்மறையான கருத்துக்களை முன் வச்சாங்களோ அவங்களையும் அழைத்து விசாரிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய ஒரு கருத்தா இருக்கு.
இதுதான் இவங்களோட பிரச்சனை. நம்ம நாட்டுல மாநிலத்துல எது நடந்தாலும் உடனே கும்பமேளாவை பாரு, மணிப்பூரை பாரு, காஷ்மீரை பாரு. தமிழ் மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இல்லையா நான் கேட்கிறேன். இறந்தது தமிழர்கள்ங்க. தாவாய்க்கவனரா, தம்பிகளா, தங்கச்சிகளா, குழந்தைங்களான்னு தெரியாதுங்க. தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். இப்படிதான் எப்ப பார்த்தாலும் கேட்டுட்டு இருப்பீங்களா? அதுக்கு குழு அமைக்கல, இதுக்கு குழு அமைக்கலன்னு. இறந்தவர்கள் தமிழர்கள். தமிழ் மக்கள் மீது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், குழு அமைத்து இருக்கிறோம். உங்களுக்கு பயம், நேரடியா போய் குழு சொன்னா மக்கள் நேரடியான பிரச்சனைகளை சொல்லிடுவாங்க அப்படின்னு. எத்தனை நாட்கள் நீங்கள் இப்படி மறுப்பு அரசியலை வெறுப்பு அரசியலை செய்து கொண்டிருக்க போறீங்க? senthil balaji சொல்றதை நான் எந்த விதத்திலும் நியாயம் என்று சொல்ல மாட்டேன். இன்னைக்கு எதுக்கு அவர் பிரஸ் மீட் கொடுக்கிறாரு? விசாரணை வரட்டும். அதனால இன்னையிலிருந்து நான் சொல்றேன், எப்ப பார்த்தாலும் சீஃப் மினிஸ்டரும் சரி திமுகவும் சரி, மணிப்பூரை பாரு, காஷ்மீரை பாரு, அதை பாரு, இதை முத தமிழ்நாட்டை பாருங்க. தம்பி துபாயை பாருன்னு போயிட்டாரு. யாரு? துணை முதலமைச்சர் வந்தாரு, பார்த்தாரு. அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்காங்க, உட்கார்ந்து ரோட்ல உட்கார்ந்து ஆஸ்பத்திரியில உட்கார்ந்து மெடிசன் வந்ததா போஸ்ட்மார்ட்டம் ஆச்சான்னு பார்க்கணும். வந்து பார்த்துட்டு துபாய் போயிட்டீங்க. அப்புறம் என்ன நீங்க மத்தவங்களை பத்தி எப்படி சொல்வீங்க?